அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் இருபத்தி ஒன்பது. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் வசனம் எட்டு தொடக்கம் பத்து. இயேசுவின் நிமித்தமாகவும் சத்தியத்தின் நிமித்தமாகவும் தற்காலத்தில் அநேகர் அவமானங்களையும் நிந்தனைகளையும் பாடுகளையும் சிரச்சேதங்களையும் அனுபவிக்க வேண்டியவர்களாயிருக்கின்றனர். இவற்றை சந்தோஷமாக இக்காலங்களில் அனுபவிப்போர் பெரும் பரிசை தங்களுக்கு முன் வைத்து அதன் பொருட்டே சகிக்கிறார்கள். நம் இரட்சகரும் இப்படிப்பட்ட பாடுகளை அனுபவித்தார். அவரை பின்பற்றும் ஒவ்வொருவரும் அவரை போல் பொறுமையுடன் சகலத்தையும் அனுபவிக்கவே அழைக்கப்பட்டுள்ளோம். நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் மகிமையில் வித்தியாசப்படுவதைப் போல நாமும் மகிமைப்படுத்தப்படுவோம் என்று அப்போஸ்தலர் கூறுகிறார். ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து ஒரு முக்கியமான கொஞ்சம் ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது துன்பங்கள். அதை எப்படி எதிர்கொள்றது, அதுல விசுவாசத்தோட பங்கு என்ன, இத பத்தி தான். இதுக்காக நம்ம கிட்ட சில ஆதாரங்கள் இருக்கு. பைபிள்ல இருந்து இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் நாலு வசனம் எட்டுல இருந்து பத்து வரைக்கும். அப்புறம் அது சம்பந்தப்பட்ட ஒரு விளக்க உரை, மறுபதிப்பு இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு குறிச்சிருக்கு. இதை வச்சு தான் பேச போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரங்கள் சொல்றத வச்சு இப்போ நாம படுற கஷ்டங்களுக்கும் எதிர்காலத்துல ஒரு வேளை கிடைக்க போற வெகுமதிக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ண போறோம். சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? இந்த இரண்டு கொரிந்தியர் வசனங்கள் அது தொடங்குற விதமே என்ன சொல்றது, ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு. நாங்கள் எல்லா பக்கங்களிலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்புறம் திகைப்படைந்தும் மனமிழந்து போவதில்லைன்னு போகுது. ஒரு பக்கம் கஷ்டம், இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி தளராத மனநிலை. இது இப்படி?
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். அந்த வசனங்கள்ல இருக்கிற அந்த ஒரு முரண்பாடு மாதிரி தெரியறது தான் ரொம்ப முக்கியம். பவுல் இங்க என்ன சொல்ல வராருன்னா, ஆமா பிரச்சனைகள் இருக்கு, கஷ்டங்கள் வருது, நெருக்கப்படுதல், திகைப்பு, துன்பம், கீழே தள்ளப்படுறது, இதெல்லாம் நடக்குது, அது உண்மைதான். ஆனா அதோட முடிவு அப்படி இல்ல. பாத்தீங்கன்னா ஒடுங்கி போறதில்ல, மனச விட்டுறதில்ல, கைவிடப்படுறதில்ல, முழுசா அழிஞ்சும் போறதில்லன்னு சொல்றாரு.
இது வந்து பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம் இல்ல, ஆனா அந்த பிரச்சனை நம்மள முழுசா ஜெயிச்சிடாதுங்கிற ஒரு நம்பிக்கை அதை வெளிப்படுத்துது.
ம், ரொம்ப சரி, ரொம்ப சரி. அதுல கடைசியா ஒரு வரி வருதே, கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். இது கொஞ்சம் ஆழமா இருக்குல்ல? இயேசுவின் மரணத்தை சுமப்பதுனா என்ன அர்த்தமா இருக்கும்? கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம், நிச்சயமா. இது வந்து ஒரு உருவகமான சொல்லாடல். அதாவது இயேசுவின் மரணத்தை சுமக்கிறது அப்படின்னா கிறிஸ்து பட்ட பாடுகள், அவமானங்கள், அவர் செஞ்ச தியாகங்கள், இதுல எல்லாம் நாமும் பங்கு கொள்றது. அவருடைய வழியில போய் விசுவாசத்துக்காகவும் சத்தியத்துக்காகவும் வர துன்பங்களை ஏத்துக்கிறது. அப்படி ஏத்துக்கும் போது அவருடைய உயிர்த்தெழுதலோட சக்தி, அதாவது அவருடைய ஜீவன், அது நம்ம வாழ்க்கையில வெளிப்படும். அதுதான் கருத்து. துன்பத்துக்கு நடுவுலையும் ஒரு தெய்வீக சக்தி வேலை செய்யுதுன்னு காட்டுது.
ஓ, சரி சரி, புரியுது. அப்போ இது ஒரு விதத்துல அந்த கஷ்டத்தை ஒரு நோக்கத்தோட பார்க்க வைக்குது. சரி, இப்போ அந்த விளக்கு உரைக்கு வருவோம். மறுபதிப்பு முப்பத்தி ரெண்டு எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு. இது வந்து விசுவாச அனுபவங்கள் மேல கவனம் செலுத்துற மாதிரி தெரியுதே. இந்த வசனங்களுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? இது என்ன புதுசா சொல்லுது?
நல்ல கேள்வி. இந்த விளக்க உரை வந்து அந்த வசனங்கள் சொல்ற கருத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாக்குது. இது என்ன சொல்லுதுன்னா, யார் கர்த்தருக்காகவும் சத்தியத்துக்காகவும் பெரிய அவமானங்கள், சோதனைகள், துன்பங்கள் இதையெல்லாம் ஏத்துக்கிறாங்களோ, அதுவும் சும்மா இல்ல, சந்தோஷமா ஏத்துக்கிறாங்களோ, அவங்க வந்து இயேசுவோட அனுபவங்களையே, அதாவது அவர்தானே தலைவர், முன்மாதிரி, அவரோட அனுபவங்களையே பிரதிபலிக்கிறாங்கன்னு சொல்லுது.
அப்படியா? அப்போ அந்த துன்பத்தை எப்படி ஏத்துக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம், அப்படிதானே? வெறுமனே சகிச்சுக்கிறது வேற, சந்தோஷமா ஏத்துக்கிறது அது வேறயா?
இந்த விளக்குரையோட பார்வையில ஆமா, அதுதான் இங்க ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அந்த மாதிரி தியாகங்கள் செய்யும்போது அதுல எவ்ளோ விசுவாசம் வெளிப்படுதோ அந்த அளவுக்கு ஏத்த மாதிரி எதிர்காலத்துல கிடைக்க போற வெகுமதியும் ரொம்ப பெருசா இருக்கும்னு சொல்லுது. அதுக்கு ஆதாரமா அப்போஸ்தலர் பவுல் சொன்ன ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டுது. நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் மகிமையில வேறுபட்டிருக்கிறதுன்னு.
ஓ, நட்சத்திரங்களோட பிரகாசம் மாதிரி.
ஆமா, அதே மாதிரி நம்ம விசுவாசத்தோட அளவு, துன்பங்களை ஏத்துக்கிற விதம், இதுக்கு ஏத்த மாதிரி கிடைக்க போற மகிமையும் வெகுமதியும் வித்தியாசப்படும். இது ஒரு ஆழமான கருத்து.
இது உண்மையிலே ஒரு ஆழமான பார்வைதான். அப்போ இந்த ரெண்டு ஆதாரங்களையும் சேர்த்து பார்க்கும்போது, வசனம் சொல்ற துன்பத்திலையும் தளராத நிலை, விளக்க உரை சொல்ற விசுவாசத்தின் அளவுக்கேத்த வெகுமதி, இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது என்ன சொல்ல வருது, எப்படி எடுத்துக்கலாம்?
ம் இது உங்களுக்கு எந்த ஒரு அர்த்தத்தை தரக்கூடும்னா, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற சவால்கள், கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அத ஒரு ஒரு புதிய கண்ணோட்டத்துல பார்க்க இது ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி பார்த்தா இன்னைக்கு நீங்க படுற கஷ்டம் வந்து அர்த்தமே இல்லாத ஒண்ணு இல்லாம இருக்கலாம். நீங்க விசுவாசத்தோட அதை சகிக்கும் போது அதுக்கு ஒரு ஆழமான நோக்கம் இருக்கு. எதிர்காலத்துல ஒரு பெரிய மதிப்பு இருக்கு. இது வெறும் பொறுத்துக்கிறது மட்டும் இல்ல, இது ஒரு நோக்கமுள்ள செயல், ஒரு பெரிய குறிக்கோளோடு இணைஞ்ச ஒரு செயலா மாறுது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஆதாரங்கள் மூலமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இயேசுவோட வழியை பின்பற்றி விசுவாசத்தோட துன்பங்களை ஏத்துக்கிறதுங்கிறது அது சும்மா இல்ல. அது உங்க விசுவாசத்தோட ஆழத்தை பொறுத்து எதிர்காலத்துல கிடைக்க போற ஒரு பெரிய வெகுமதியோட நேரடியா தொடர்புல இருக்கு. துன்பங்கிறது வெறும் வலி இல்ல, அது விசுவாசத்தோட வெளிப்பாடா மாறும்போது அது ஒரு நோக்கமுள்ள பயணமா மாறுது. அப்படிதானே?
நிச்சயமா, மிகச்சரியா சொன்னீங்க. இது கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியை உங்க முன்னாடி வைக்குது. நீங்க உங்க கஷ்டங்களை இந்த வசனம் சொன்ன மாதிரி இயேசுவின் மரணத்தை உங்க சரீரத்துல சுமக்கிறதா நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சான் அது உங்க அனுபவங்களை நீங்க பாக்குற விதத்தை எப்படி மாத்தும்? விசுவாசத்தை பத்தின இந்த பார்வை உங்க அன்றாட சவால்களுக்கும் போராட்டங்களுக்கும் ஒரு புதிய ஒரு ஆழமான அர்த்தத்தை கொடுக்க முடியுமா? இத பத்தி நீங்க கொஞ்சம் தனியா யோசிச்சு பாக்குறது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.